முருகனுக்கு அவர் எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சமிக்கிற குருநாதர் பழனி மாம்பழ கவிச்சிங்கனார் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ பழனி மாம்பழ கவிச்சிங்கனார் திருவாரூர் திருப்பழனி வெண்பா என்ற அற்புதமான பாராயணில் தொண்ணூற்றி மூன்றாவது பாடலுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். போர்த்தலை வில் வண்டேந்தி போந்த திருமால் அடுத்து பார்த்தன் நிகர் காச்சூழ் பழனியே பழனியே ஆர்த்து அதிட்ட வந்த மருகனார் செல்வர் அரிநேசித்திட வந்த மருகனார் சேர்பு. ஆர்த்து அதிட அதிட்ட வந்த மருகனார் செல்வர் அரி நேசித்திட வந்த மருகனார் சேர்பு. வெற்றிவேல் முருகனுக்கு அவர் எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணா சாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் பழனி மாம்பழ கவிச்சினால் திருடரே சரம் சமர் முருகாச்சலம். எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோரா. பழனியாண்டன் திருவடிக்கு சமர்ப்பணம். முருகா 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 முருகா.